வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1700 what BLDC motor தான் சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். இது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பழனியில் போட்டு கொடுத்தோம். நம்ம போட்டது தான் இந்த மோட்டாரு. ஒரு 350 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருந்தோம். ஆல்ரெடி அவங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி கரண்ட்டில் ஓட்டிகிட்டு இருந்தாங்க மோட்ரு. போர் வந்து பார்த்திங்கன்னா சரிகிற மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே மோட்டார் சேற்றுல உட்காந்துருக்கு. சேற்றுல உட்காந்ததுனால இது வந்து ஆயில் கேப்பு. இங்கே வந்து ஏர் ரிலீஸ் ஆகும். மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டா மூணா ஓடிச்சு அப்படின்னா ஏர் ஃபார்ம் ஆகும் உள்ள மோட்டாரில். அந்த ஏர் ரிலீஸ் ஆகிறதுக்காக இந்த ஆயில் கேப் இருக்கும், தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு. மோட்டார்ஸ் அடியில் சேற்றுல உட்காந்ததையும் ஏர் ரிலீஸ் ஆக முடியாமல் பாருங்கள், ஆயில் கேப் வந்து பஸ்ட்டாக இருக்குது. கிழிஞ்சிருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆயில் கேப் கிழிஞ்சோடனே தண்ணி உள்ளே போயிட்டு மதர் போர்டு போயிடுச்சு. ஆயிலுமே கம்ப்ளீட்டாக எடுத்தாச்சு வெளியே. ஃபுல்லாகவே எம்டியாக தான் இருக்குது மோட்ரு இப்போ. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும் தண்ணி ஆயில் எல்லாம் மிக்ஸ் ஆகும்போது. ஆயில் கேப்பு மாற்றணும். இப்போது போர்டு, இந்த போர்டும் போயிடுச்சு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ தான், எதுக்கும் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம கேஜிபி ஆயில் 1 லிட்டர் ஆயில் ஃபில் பண்ண போகிறோம், புது ஆயிலு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கேப்பும் புது கேப்பு, மதர் போர்டும் புது போர்டு, 150 வோல்ட் போர்டு புதுசாக நம்ம மாற்ற போகிறோம். மாற்றிட்டு மோட்ரு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். என்ன நிறைய பேர் பண்ணுறாங்கன்னா, எங்கள் போர்லாம் ஆழமாக இருக்குது, ஏன்னா கிணறு மாதிரி கிடையாது, கிணறே லைட்டாக சரியும். போர் குழிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா லேயர் லேயராக மாறும் போது லூஸு இருக்கும் மண் எல்லாமே ஒரே பாறையெல்லாம் போயிடாது. ஏதாவது சில போரில் பாறையாக போகும். மீதியெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே 6 இன்ச்சு 7 இன்ச்சு போர் போடுறாங்க அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு 15 இன்ச்சு இருக்கும். கிணறு மாதிரி சரிஞ்சு போகும். ஏன்னா போர் வண்டி போடுற அந்த வைப்ரேஷனுக்கு சரிஞ்சு போகும். சும்மா தொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஏரில் வந்து அடிச்சுட்டு வந்து சைடில் உட்காந்துரும். ஒன்று சில இதில் மண் வரும், 200 அடி 300 அடியில் சில லேயர் லேயராக மாறும். மேலே பாறை வந்தாலும் கீழே போய் மண் வர போரும் இருக்குது. அந்த மாதிரி போர்லாம் டக்குன்னு சரியும். ரெண்டாவது இந்த ஊற்று பாயிண்ட்டு ப்ரெஷராக இருந்துச்சுன்னா அடிச்சுட்டு வரும்போது எல்லாம் கொண்டு வந்து தள்ளி விட்டுரும். போரெல்லாம் சீக்கிரமாகவே நிறைய போர் பார்த்திங்கன்னா சில போர்லாம் ஒரே வருஷத்தில் 100 அடி 150 அடி துத்த போர்லாம் இருக்குது. ஒரே நாளில் துந்ததும் இருக்குது. அதனால் எங்கள் போர் ஆழமாக இருக்குது, துங்காது அப்படின்ற எதுவுமே கிடையாது. இப்போது இது மண் சேற்றுல உட்காராமல் இருந்திருந்தால் அந்த மோட்ரு கம்ப்ளைண்ட் அவ்வளோ சீக்கிரம் வர வாய்ப்பு கிடையாது. பெருசாக ஒன்றும் ரன்னிங்கும் கிடையாது. இவங்க சும்மா தோட்டம் தான் வச்சுருக்காங்க. நல்லா ஓடிட்டு இருந்தது. கம்ப்ளைண்ட் நாங்கள் அனுப்பி விட சொன்னேன். எடுத்து பார்த்தா சேற்றுல உட்காந்துருக்கு மோட்ரு. ரெண்டாவது ஆயில் கேப் வந்து பஸ்ட் ஆகிருக்கு. ஆயில் கேப் பஸ்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா வெறும் 200 ரூவா தான். ஆனால் அதனால் வந்து ஆயிலும் போயிடுச்சு. இப்போது ஆயில் 700 ரூவா வருது. ரெண்டாவது மதர் போர்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்ற வேண்டி வந்திருக்கு. அதனால் சேஃப்டியாக பார்த்துக்கோங்க. போர் குழிக்குள்ளே என்ன நடக்குன்றது யாரும் கெஸ் பண்ண முடியாது. அதையும் தாண்டி நடந்தால் ஒன்றும் பண்ணவும் முடியாது. ஏன்னா என்ன வேணுமாலும் நடக்கலாம். பாயிண்ட் பெருசாக இருந்தால் வந்து ஊற்றலாம், போர் சரியலாம். ஓகே, இப்போது போர்டு ஆயில் கேப்பெல்லாம் மாற்றிட்டு ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போம். என்ன கம்ப்ளைண்ட்னா போரில் மண் சரிஞ்சிக்கிட்டு இருக்குது. கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னா, போரில் மண் வருது அப்படின்னா பைப்பை கொஞ்சம் மேலே ஏற்றுறது பெஸ்ட்டு.
இல்லை அப்படின்னா இன்ஃபார்ம் மேட்ச் பண்ணலாம். எதுவுமே பண்ணுறதில்ல. பம்பு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக சேத்துக்குள்ளே விட்டு ஓட்டி பம்ப் இம்ப்ளரோட சென்டர் சாஃப்ட்டே வந்து கட் ஆகிடுச்சு. மண் எப்படி சாப்பிட்ருக்கு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இம்ப்ளரோட சென்டர் சாஃப்ட்டு இந்த இடம் கட்டாகி எப்படி வந்திருக்கும், ரெண்டாவே கட் ஆகிடுச்சு. மோட்ரு ரொட்டேட் ஆகிட்டுருக்கு. மோட்ரு ஓடுதுனா தண்ணி வரல தண்ணி வரல கொண்டு வந்து அனுப்ப சொல்லியிருந்தோம். செக் பண்ணி பார்த்தா மோட்ரு ரொட்டேட் ஆகுது, ஆனால் தண்ணி வரல. உடனே இம்ப்ளர் எல்லாம் கழட்டி பார்த்தா சென்டர் சாஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிடுச்சு. இம்ப்ளரோட சென்டர் சாஃப்ட்டு அதெல்லாம் சாப்பிட்டுச்சு மண்ணுக்குள்ளே ஃபுல்லாகவே. பம்பு ஃபுல்லாகவே உள்ளே ரொம்ப மண்ணு தான் இருக்குது. இருந்தாலும் அதில் டைட்டாக ஓடிக்கிட்டு இருக்கோம். தண்ணி கம்மியாக ஸ்லோவாக வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கோம். இவங்க தண்ணி போரில் கம்மியாக இருக்குன்னு நினச்சிட்டு ஓட்டுறது சில பேர். சில பேர் மோட்ரு எப்படி தான் ஓடும் போல் அப்படின்னு நினச்சிக்கிறது. போரில் நாங்கள் போட்டு கொடுக்கணும் என்ன தண்ணி வருதோ அந்த தண்ணி வந்துட்டுருக்கும். மட்டம் குறைஞ்சா மட்டும் கீழே போகும்போது குறையும். போரில் தண்ணி எப்படியும் பக்கெட்லேயோ இல்லை டேங்க்லேயோ பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா மண் வரும். மண் வர்றது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் மேலே ஏற்றிக்கிறது பெஸ்ட். ஏன்னா நாங்கள் போடுற அன்னைக்கு மண் வந்து பார்த்திங்கன்னா புது போருன்னும் போது எல்லாத்துலேயுமே லைட்டாக வரும், சில இதில் வராது. சில போரில் இறக்க இறக்க மண் சரியும். இந்த மாதிரி போரில் கிணறு மாதிரி கிடையாது போர்வெல். அது என்ன நடக்குன்றது உள்ள நமக்கு தெரியாது. இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது இவங்க செக் பண்ணி முன்னாடியே மேலே ஏற்றிருந்தாங்கன்னா இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்காது. மோட்ரு தெளிவாக இருக்குது. இந்த சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இப்போ நம்ம புதுசாக ராடு வாங்கி தான் ஆல்ட்ரு பண்ணி ஆகணும். இது ஸ்பேர் தனியாக கிடைக்காது. இந்த பார்த்திங்கன்னா எக்ஸகன் ஷேப் இருக்கிற இந்த ராடு வாங்கி நம்மளாக தான் லேத்தில் கொடுத்து ஆல்ட்ரு பண்ணி இன்றைக்கி இந்த பம்பை இது பண்ணணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பார்சல் அனுப்புகிறாங்க. இப்போது எலெக்ஷன் டைம் ஒன்று, ரெண்டாவது வெய்ய காலம். கரெக்டான டைமிங்க்கு பார்சல் டெலிவரி ஆகிறது கிடையாது. எலெக்ஷன் டைம்னால வண்டி செக்கிங் அது இது நடந்துகிட்ருக்கு பார்சல் சர்வீஸில். ஃபஸ்ட்டெலாம் ஒன் டேயில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எங்கே அனுப்புனாலும் ஷாப்புக்கு வந்துடும் ஒன் டேயில். இப்போலாம் 3 நாள் 4 நாள் ஆகுது. அதுக்கப்புறம் மோட்டார் அனுப்பிவிட்டு அடுத்த நாளே சர்வீஸ் பண்ணிட்டீங்களா? மோட்டர் கைக்கு வந்தால் தான் சர்வீஸ் பண்ண முடியும். எல்லா வீடியோவிலும் தான் சொல்லிகிட்ருக்கோம். மோட்டாரே வராத போது எங்கே சர்வீஸ் பண்ணுறது? எங்களுக்கு அர்ஜென்ட் அர்ஜென்ட்னா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறதே கிடையாது. அது லாஸ்ட் மினிட்ல எல்லாம் போனதுக்கப்புறம் எனக்கு உடனே வேணும் உடனே வேணால் நடக்காது. இப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சண்டே, நிறைய ஷாப் க்ளோஸில் இருக்கும், லேத் இருக்காது. இப்போ நம்ம ராடு வாங்கினாலும் இதை ஆல்ட்ரு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது. நாளைக்கு வாங்கி ரெடி பண்ணி 2 நாள் ஒரு நாள் டெஸ்டிங் ஓட்டி தான் அனுப்ப முடியும். உடனே வேணும், வெய்ய காலம் தண்ணி வேணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. சிம்பிள் ஒர்க்கு இல்லை வேறு ஏதாச்சும் நார்மல் ரிப்பேர் அப்படின்னா உடனே சர்வீஸ் பண்ணி ஒன் டேயில் கொடுத்துருவோம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கெலாம் உடனே மோட்டார் கேட்டால் டெலிவரி கொடுக்க முடியாது. இந்த சென்டர் சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு பண்ணி போட்டுட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்றதை பார்ப்போம். மோட்டர் ஆனால் தெளிவாக தான் இருக்குது. பம்பு மட்டும்தான் கம்ப்ளைண்ட் இப்போதைக்கு. பார்ப்போம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னுட்டு. மோட்டார் கம்ப்ளீட்டாக பிரித்து பார்த்ததுல பேரிங் பாருங்கள் எப்படி உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே உடஞ்சிருச்சு. பேரிங்லாம் சுத்தமாகவே இல்லை. எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு ஃபுல்லாக ஷேக்கிங்கு. ஆயில் சீல்டு வாட்டர் சீல்டோட மேக்னெட் பார்ட்ஸ் இது ஓப்பன் வெளில வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்னெட் பீஸ் தான் வரும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு, பேரிங் ஃபுல்லாக போயிடுச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டோட கேப்பு, மேக்னெட் விலகாமல் இருக்கிறதுக்காக அந்த கேப் என்ன கண்டிஷனில் இருக்கு பாருங்க, பூராலாம் நசுங்கி சுற்றி ரொம்ப கொடூரமாக இருக்குது. மோட்டாரில் சேர் வருது அப்படின்னா ஒன்று மேலே ஏற்றணும், இல்லை ஏதாச்சும் சிம்டம்ஸ் காட்டுமோ நிறுத்தணும். அது என்ன வந்தாலும் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஓட்டி கம்ப்ளைண்ட் ஃபுல்லாக வந்தது. எப்படி பார்த்தாலும் 5000 ரூபாய்க்கு மேலே சில போர்டு போயிடுச்சு, ஆயில் சீல்டோட கேப் போயிடுச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற லேயர் வந்து அடி வாங்குறதுனால மேக்னெட் எவ்வளோ தேஞ்சிருக்கு பாருங்கள், கிளியராக தெரியும். பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தேஞ்சிடுச்சு. இந்த முறை ஏதாச்சும் ஓரளவுக்கு சர்வீஸ் பண்ணி அனுப்பிடலாம். அடுத்த முறை கம்ப்ளைண்ட் வந்துச்சு அந்த மோட்ரு யூஸ் அண்ட் த்ரோ அதை தூக்கி போட்டு வேறு ஏதாவது வாங்கி ஆகணும். இவங்களோட condition full and full damage அடி அவங்க வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எல்லாம் மாற்றிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த இம்ப்ளருக்கான சென்டர் சாஃப்ட்டு ராடு வந்து கிடைக்கல. ஸ்பேர் எங்கேயுமே வந்து அவைலபிள் கிடையாது. ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. 2 நாளாக சர்ச் பண்ணிவிட்டு நம்மளே வந்து லேத்தில் கொடுத்து பண்ணலாம்னு பார்த்தா லேத்துலேயும் சில்லற ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணித்தர மாட்டேன்ட்டாங்க. நம்மளே காலையிலேருந்து இன்றைக்கி பண்ணியாச்சு. இது 2100 what BLDC மோட்டாருக்கானது. கீழே இருக்கிறது 1500 what BLDC. ரெண்டுத்துக்குமே இந்த மாதிரி இருந்த கம்பி தான், நார்மல் கம்பி, எக்ஸகன் ஷேப்பில் இருக்கிற கம்பியே நம்ம ஃபுல்லாகவே கிரைண்டிங் வச்சு தேய்ச்சி இந்த மாதிரி ஆக்கியிருக்கோம். இப்போது நம்ம மோட்டாருக்கு தேவையான ஷேப்பில் நம்மளே கரெக்டாக அளவு கட் பண்ணி காலையிலேருந்து ஒரு 6 மணி நேரம் இந்த ஒர்க்கு கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாகவே தேய்ச்சி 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 ஹோல்ஸ் பண்ணி நம்மளே த்ரெட்டும் போட்டாச்சு. இங்கேயே த்ரெட்டும் போட்டுக்கிறோம். லேத்தில் போனால் அவங்க பெரிய பெரிய ஒர்க்கு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி சில்லற ஒர்க்குனால் டைம் எடுத்துரும்னு சொல்லிட்டு பண்ண மாட்டேன்ட்டாங்க. நம்மளே இங்கேயே நம்ம ஷாப்லேயே பண்ணியாச்சு கம்ப்ளீட் எல்லாமே. இப்போ இம்ப்ளர் எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு மோட்டாரில் இன்சர்ட் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போர்டு ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஆயில் ஃபில் பண்ணிட்டோம். ஆயில் இப்போ எவ்வளோ க்ளியராக இருக்குது பாருங்கள். முன்னே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் அடிச்சுட்டு ஒரு சாக்கடை தண்ணி மாதிரி தான் இருக்கும் உள்ள. பம்பை கழட்டும் போது ஸ்மெல் அடித்தாவே ஆயிலை மாற்றுறது பெஸ்ட்டு. தண்ணி உள்ளே போனால் மட்டும் தான் ஸ்மெல் அடிக்கும். இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், பவர் சப்ளை ஆகாது. இந்த மாதிரி BLDC மோட்டாருக்கு குக்கிங் ஆயில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை கிடையாது. நீங்கள் ஷார்ட் சர்க்யூட் இந்த பிரச்சனை இருக்காது அந்த ஆயிலில். மெயின் அதுதான். கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியும். உள்ளே இருக்கிற மதர் போர்டு கிளியராக தெரியுது. இப்போ ஆயில் கேப் போட்டு காற்று பின்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி மோட்டார் ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் ரெடி ஆகிடுச்சு.
3 பேனலில் தான் கொடுத்துருக்கோம். தண்ணியோட ப்ரெஷர் 1.5 டெலிவரி இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. சாஃப்ட்டு கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. இன்னும் ஃபில்டர் மட்டும் ஃபினிஷ் பண்ணணும். நம்ம ஷாப்போட டெஸ்டிங் பேனல் தான் இது. தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷரில் வருது. சென்டர் சாஃப்ட் வந்து உடஞ்சிருந்ததை எடுத்துகிட்டு நம்மளே ஓனாக வந்து ஆல்ட்ரு பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். நல்லாவே ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.